அன்பின் நிறைவே, ஆனந்த சுரூபமே, இனிய அருளாசீர். யோகி சிவபாலன், நீங்கள் இந்த தியான முதிர்வில் சமாதி கடந்த நிலையில் எனக்குள் ஓர் வெற்றிடம் தோன்றுகிறது. அப்பொழுது இந்த உலகு தென்படவில்லை, உடல் காணவில்லை, மனம் இல்லாது போய்விடுகிறது. அந்த வெற்றிடத்தில் நான் நிலைத்திருக்க நிலைத்திருக்க எனக்குள் ஓர் இறுக்க நிலை உண்டாகிறது. நான் அடுத்து என்ன செய்வது என கேட்டிருந்தீர்கள் இல்லையா? உங்களுக்கான ஓர் விளக்கம். இந்த உடல், உலகம், மனம், அறிவு கடந்த நிலையில் அந்த வெற்றிடத்தில் உணர்வு நிலையை நிலைநிறுத்துங்கள். ஏன் தெரியுமா? இந்த வெற்றிடத்தை கண்டுதான் சிலர்கள் வெறும் சூனியம்தான் இறுதியில் எஞ்சி நிற்கிறது, வேறொன்றும் இல்லை என்று கூறிவிட்டார்கள். ஆனால் இந்த வெற்றிடத்தில்தான் நீங்கள் இருக்கிறீர்கள். இந்த வெற்றிடம் யாருக்கு தெரிந்தது? உங்களுக்கல்லவா? அப்படியானால் உங்களுடைய சுய தரிசனத்தை ஆன்மாவாய் நீங்கள் வெளிப்படுவதை காண்பதற்குத்தான் அந்த வெற்றிடம். அந்த வெற்றிடத்தில் முதலில் உணர்வை கொண்டு வந்து நிலை நிறுத்துங்கள். அந்த உணர்வின் மூலமாக உங்களை அறிய எத்தனம் செய்யுங்கள். அந்த உணர்வை உண்ணி உண்ணி உள்ளே நிறைய செய்யும் பொழுது அந்த உணர்வே நீங்களாய் மாறுவீர்கள். இந்த நிலை உங்களுடையது. இது நிலை என்று கூறப்படுகிறது, உணர்வு நிலை என்று விளக்கப்படுகிறது. இது நீங்கள் அல்ல, ஆனால் இது ஒரு அரிய நிலை. சரி, இந்த உணர்வையும் கடந்ததோர் நிலை ஏற்படும். இந்த உணர்வு அங்கு தங்கி அதுதான் நான் என்ற இறுதி நிலையாய் நினைத்துவிட்டால் அந்த உணர்வோடு மட்டுமே இருப்பீர்கள். அந்த உணர்வின் மூலமாக உங்களை அறிய முயற்சி பண்ணி அந்த உணர்வு கரைந்து அங்கு பேரொளி வந்து நிற்கும். இப்பொழுது அந்த பேரொளி தரிசனத்தில் அதுதான் நான் என்கின்ற ஒரு நிறைவு உண்டாகும். அது நீங்கள் அல்ல, அந்த பேரொளி உங்களுடையது. இந்த பேரொளியை கண்டு கண்டு கழித்து வருகையில் அதுவும் காணாது கரைந்து போக பேரானந்தம் நிறைந்து வழியும். இந்த பேரானந்தமே நான், நான் சத்து சித்து ஆனந்த வடிவம் என நீங்கள் எண்ணுகையில் அதுவாகவே நிலைத்திருக்க வேண்டி வரும். அதுவும் நீங்கள் அல்ல.
இந்த உணர்வு பேருணர்வு நிலை, பேரொளி நிலை, பேரானந்த நிலை நீங்கள் அல்ல. அங்கே அறிவு வெளிப்படும், பேரறிவு அதுவே தான் என உணர்த்தி காட்டும். இதுவும் நீங்கள் அல்ல, உங்கள் சுய தரிசனம். அது பிரகாசமாய் மலர வேண்டுமானால் இந்த அறிவை கொண்டு என்னை அறிய வேண்டும் என பேர் அவா கொள்ளுங்கள். அந்த ஒரு உணர்வு நிலையில் உன்னி உன்னி உள்ளே நோக்க நோக்க அந்த உணர்வு, அந்த அறிவு கரைந்த நிலையில் அங்கே நீங்கள் உங்கள் சுயம் பிரகாசத்தோடு பிரசன்னமாவீர்கள். உங்களை நீங்களே அறிந்த நிலை ஏற்படும். முதலில் அறிவு நிலையிலிருந்து உங்களை பார்க்க தோன்றும். பார்க்க பார்க்க பார்ப்பவனே பரம்பொருளாகின்றான். நீங்கள் பார்க்கும் நிலையிலிருந்து பார்ப்பவனாக மாறுவீர்கள். இது எத்தகைய ஆனந்த அனுபவம் தெரியுமா? அப்பொழுதுதான் உங்களுடைய அற்புதமான தோற்றம் அது சுத்த சைதன்யமாய், அன்பாய், அருளாய், ஆனந்த சொரூபமாய், பேரொளியாய், அனைத்தும் நிறைந்த நிறைவாய் வெளிப்படுதலே நீங்களே நீங்களான ஓர் நிலை. அந்நிலையை அடைய வேண்டாமா? ஆகவே பேரொளியோடு நின்றுவிட வேண்டாம். பேரானந்தமும் நீங்கள் அல்ல, அந்த பேருணர்வும் அல்ல. அதையும் கடந்த ஆன்மாவாகிய நீங்கள் பிரம்மமே. அது அடுத்த நிலையில் சித்திக்கும் பொழுது அண்ட சராசரம் அனைத்தும் உங்களுக்குள் தோன்ற நீங்கள் ஏக பரிபூரணமாய் திகழ்வீர்கள். அந்நிலை பெற என் அன்பு நிறை அருளாசீர். எனது நிலையும் இதுவே. நன்றே செய்க, நலமே பெறுக.